வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஆட்டுக்கால், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரிசி கலஞ்ச தண்ணி. ஒரு குக்கரில் ஒரு ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம அரிசியை கலஞ்ச கழனி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆட்டுக்காலுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு அதில் வெயிட் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க குக்கரை அதில் வச்சுட்டு 4 விசில் வர வரைக்கும் வச்சிடலாம். அவங்கவுங்க குக்கரை பொறுத்து விசில் வர்றதுக்கு வச்சிடலாம். நாங்கள் 4 விசிலுக்கு வச்சுருந்தோம். இப்போ ப்ரெஷர் எல்லாமே நல்லா அடங்கினதுக்கு பின்னால் கேஸ் ரிலீஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White rose journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.